ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை ஒத்தவாடை தெருவில் வசிக்கும் ராதாகிருஷ்ணன் என்பவர் பட்டு நெசவு தொழில் செய்து வருகிறார். ranipet மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களாக மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழை காரணமாக இவருடைய வீட்டின் ஒரு பக்க சுவர் முற்றிலுமாக இடிந்து சேதமடைந்தது. வீட்டிலிருந்த ராதாகிருஷ்ணன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியதோடு வீட்டில் பொருட்கள் எதுவும் சேதம் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் வீடு இடிந்த சம்பவத்தை அறிந்த தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று மழையால் சேதமடைந்த வீட்டை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணப் பொருட்கள் மற்றும் பண உதவியை வழங்கி துறையின் மூலமாக வீடு கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்படும் என நெசவு தொழிலாளியிடம் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து கைத்தறி நெசவாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு 2021-22 ஆம் ஆண்டு நிதியாண்டில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் 4 லட்சம் மானியத்துடன் கூடிய வீடு கட்டும் திட்டத்தினை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு மிக்ஜாம் புயலினால் சேதமடைந்த நெசவு தொழிலாளி ராதாகிருஷ்ணன் என்பவரின் வீட்டிற்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி நேரடியாக சென்று உறுதி அளித்ததன் பேரில் அவருக்கு கைத்தறி நெசவாளர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 4 லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய வீடு கட்டுவதற்கான பணி ஆணையை அவரிடம் வழங்கினார். மேலும் இதனை பெற்றுக்கொண்ட அந்த முதியவர் அமைச்சருக்கு நெஞ்சம் நிறைந்த தனது நன்றிகளை தெரிவித்தார்.
எங்கள் வீடு வந்து இடிஞ்சு போயிடுச்சு மழையில். மழையில் இடிஞ்சு போட்டனால ஆர் காந்தி வந்து பார்த்தாரு. அவங்கக்கிட்ட நம்ம சொன்னோம், இது போல் அவரே பார்த்தாரு. பார்த்து முடிவு செஞ்சார். ஒரு வாரத்துக்குள்ளே நான் கட்டி கொடுக்குறேன் சொன்னார். அவங்களுக்கு மிக்க நன்றி.
ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை திரு ஒத்தவாடை தெருவில் இருக்கக்கூடிய வயதான ராதாகிருஷ்ணன் வத்சலா தம்பதி அவங்க இந்த மிக்ஜாம் புயல் அப்போது இந்த வீடு எழுந்துடுச்சு. இந்த எழுந்தவுடனே இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இது தெரிஞ்ச நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய நெசவாளர் அமைச்சர் ஆர் காந்தி ஐயா அவங்க உடனே இதை நேரில் வந்து பார்த்தாங்க. இந்த இடிஞ்ச வீட்டை கட்டி கொடுக்குறோன்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் அவங்க உத்தரவின்படி நம்முடைய காந்தி ஐயா அவங்க உடனே வந்துட்டு அவங்க இந்த வீடு கட்டுவதற்கான ஆணையம் நேரில் வந்து நமக்கு இந்த தம்பதிகளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம முதலமைச்சருக்கும் நம்ம இந்த ஆணையை வழங்கிய ஆர் காந்தி ஐயா அவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்நிகழ்ச்சியின் பொழுது மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, கைத்தறித்துறை உதவி இயக்குநர் செந்தாமரை, மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், வாலாஜா நகரமன்ற தலைவர் ஹரிணி தில்லை மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.